பணத்தின் உண்மை மதிப்பு, The True Value of Money. ஒரு சிறிய கிராமத்தில் ராஜா என்ற தையல்காரன் வாழ்ந்தான். அவன் உழைப்பாளி, நேர்மையானவன். ஆனால் எப்போதும் ஒரு குறைதான் அவனிடம் இருந்தது. அவன் அடிக்கடி சொல்வான், என்னிடம் நிறைய பணம் இருந்திருந்தால் நான் மகிழ்ச்சியாக வாழ்ந்திருப்பேன். அவன் அண்டை வீட்டில் ஒரு சாமியார் இருந்தார். அவரிடம் பணம் இல்லை, ஆனால் முகத்தில் எப்போதும் ஒரு சிரிப்பு. ஒரு நாள் ராஜா கேட்டான், ஐயா, உங்களுக்கு பணம் இல்லை, சொத்து இல்லை, ஆனாலும் எப்போதும் சிரித்துக்கொண்டே இருக்கிறீர்கள். எப்படி? சாமியார் சிரித்துக்கொண்டு சொன்னார், நாளை காலை உனக்கு ஒரு பாடம் சொல்லுகிறேன். ஆனால் அதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். அடுத்த நாள் காலை சாமியார் ராஜாவை ஒரு காடுக்குள் அழைத்துச் சென்றார். அங்கு ஒரு சிறிய பை இருந்தது. அதில் தங்க நாணயங்கள். ராஜா ஆச்சரியமடைந்தான். சாமியார் சொன்னார், இவை அனைத்தும் உனக்கே, ஆனால் ஒரு நிபந்தனை. இன்றிரவு வரை இதை வைத்துக்கொள். நாளை காலை எனக்கு திருப்பிக் கொடு. ராஜா மகிழ்ச்சியில் துள்ளினான். அவன் வீட்டுக்கு சென்று நாணயங்களை எண்ணிக்கொண்டே இருந்தான். தூக்கம் வரவில்லை. யாராவது திருடிவிட்டால் என்ற பயம். அவன் அந்த பையை பிடித்துக்கொண்டு முழு இரவும் விழித்திருந்தான். அடுத்த நாள் காலை சாமியார் வந்தார். அவர் கேட்டார், என்ன ராஜா, மகிழ்ச்சியா இருந்தியா? ராஜா சோர்வாகச் சொன்னான், இல்லை ஐயா, பணம் இருந்தும் மன அமைதி இல்லை. முழு இரவும் பயந்தேன். சாமியார் மெதுவாகச் சிரித்தார். அதுதான் நான் சொல்ல நினைத்த பாடம். பணம் வாழ்க்கைக்கு அவசியம்தான். ஆனால் அதைவிட முக்கியமானது மன அமைதி. அந்த நாள் முதல் ராஜா பணத்தை மதித்தான். ஆனால் அதன் அடிமையாக இல்லை. அவன் உழைப்புடன் அமைதியாக வாழ்ந்தான்.